நீதியின் பாதையிலே அவர் நீதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். For I tell you, unless your righteousness exceeds that of the scribes and Pharisees, you will never enter the kingdom of heaven. இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், For I tell you என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அதிகாரத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிறோம். வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால். இந்த வேதபாரகரும் பரிசேயரும் பிரமாணத்தையும் மரபுகளையும் அப்படியே பின்பற்ற விரும்புகிறவர்கள், strict adherence to the law and traditions. ஆனால் இயேசுவானவர் ஆழமான உண்மையான நீதியை எதிர்பார்க்கிறார். Jesus calls for a deeper and more genuine righteousness. இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். You will never enter the kingdom of heaven. பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்றால் தேவ சித்தம் வேண்டும், காட்ஸ் will, தேவ உறவு வேண்டும், God's relationship and faith in Christ. கிறிஸ்து இயேசுவிலே விசுவாசம் வேண்டும். ஒருவேளை அந்த பாக்கியம் இந்த நாளிலே கிடைக்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஆர் சி ஸ்ப்ரால் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் சீர்திருத்த இறையியலார், அப்போலாஜிஸ்ட், வாத முறையிலே கிறிஸ்தவ நெறிகளை நிலை செய்பவர், ஆர்டைன்டு பாஸ்டர் போதகர், இன்னுமாக founder and chairman of Ligonier Ministries. மனதை புதுப்பித்தல் என்ற நிகழ்ச்சி மூலமாக இவருடைய செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவர் என்ன சொல்லுகிறார்? Faith is the means by which the righteousness of Christ is given to us. கிறிஸ்துவின் நீதி விசுவாசம் மூலமாக நமக்கு வழங்கப்படுகிறது.
கிறிஸ்துவின் நீதி விசுவாசத்தின் மூலமாக நமக்கு வழங்கப்படுகிறது. ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய அதிகாரம் உடைய போதனைக்காக நன்றி சொல்கிறோம். வேதபாரகர் பரிசேயர் பிரமாணங்களையும் மரபுகளையும் அப்படியே பின்பற்றினார்கள். அதைவிட எங்கள் நீதி அதிகமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறீர். எங்களுக்கு ஆழமான அதே சமயத்திலே உண்மையான நீதி உள்ள வாழ்வு வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்றால் உம்முடைய சித்தம், உம்மோடு உள்ள உறவு, உம்மிலே கிறிஸ்துவில் நாங்கள் கொண்டிருக்கிற விசுவாசம் அவசியம். இந்த பாக்கியங்களை எங்களுக்கு நீ தாரும். நாங்கள் கிறிஸ்துவின் நீதியிலே எங்களை அர்ப்பணிப்பதற்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண இந்த நாளிலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.